அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு, பெண்களிடம் வந்து சில ரகசியம் இருக்கிறது. பெண்களிடம் வந்து சில ரகசியம் இருக்கிறது. அதை இவர்கள் வந்து காலத்தால் பயன்படுத்துவது கிடையாது. அந்த காலத்தால் பயன்படுத்தாத ஒரு தோஷம் என்னென்னா, கணவர் நல்லா இல்லாத ஒரு அமைப்புக்கு போயிடுவார். எல்லா பெண்களும் சில நடைமுறை ஒழுக்கங்களை வந்து கடைப்பிடிப்பதை வந்து காலத்தால் சந்தர்ப்பத்தால் விட்ட காரணத்தினால, காலத்தால் சந்தர்ப்பத்தினால் விட்ட காரணத்தினால இன்றும் வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா போராட்டத்திற்கு காரணம் வந்து என்ன சொன்னான்னா சில முன்னோர்கள் செய்த நியதியை வந்து நாம் கடைப்பிடிக்கணும். அப்போ அந்த முன்னோர்கள் செய்த நியதியை வந்து நாம் கடைப்பிடிக்கவில்லை என்று சொன்னால் கண்டிப்பாக நம்ம என்ன செய்வோம்? பாதிக்கப்படுவோம். கண்டிப்பாக பாதிக்கப்படுவோம். அப்போ பாதிக்கப்படுவோம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா, அதை வந்து இவர்கள் கடைப்பிடிக்கணும். அப்போ அந்த கடைப்பிடிக்கிறதுல வந்து முதல் நியதின்னு ஒன்று இருக்குது. எந்த பெண்ணும் வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை தலைக்கு எண்ணெய் வச்சு குளிக்கணும். தலைக்கு எண்ணெய் வச்சு குளிக்கணும். அப்படி தலைக்கு எண்ணெய் வச்சு குளித்தால்தான் நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யோகம் வரும். யோகம் வரும். எந்த ஒரு ஆணும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சனிக்கிழமை தலைக்கு எண்ணெய் வச்சு குளிக்கணும். அப்போ தான் அவனுக்கு தொழில் சிறப்பாக வரும். பெண்ணுக்கு வெள்ளிக்கிழமை அதிர்ஷ்டமான நாள். அப்போ பெண்ணுக்கு வெள்ளிக்கிழமை அதிர்ஷ்டமான நாளாக இருக்கிறதுனால வீட்டில் வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து சுக்கிரன் என்பது ஒரு வலிமையான சக்தி. அது வீட்டில் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து கலகலப்பு அதிகமாக இருக்கும், நன்மைகள் அதிகமாக இருக்கும். சனிக்கிழமை எந்த ஒரு ஆண் வந்து தலையில் எண்ணெய் வச்சு குளித்தானோ அவன் பிறந்த கிழமையாக இருக்கக்கூடாது. அவ்வளோ. சனிக்கிழமை பிறந்த கிழமையாக இருக்கக்கூடாது. அப்படி இல்லைன்னா புதன்கிழமை குளிக்கணும். இந்த ரெண்டில் ஒன்று என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக இருக்கணும். சாஸ்திரப்படி சனிக்கிழமை ஆண்கள் வந்து தலைக்கு எண்ணெய் வச்சு குளிக்கணும். அப்போ தொழில் சிறப்பாக ஓடும். எண்ணெய் வச்சு குளிக்கிறதுல வந்து சிறப்பாக ஓடும்னு சொல்கிறீங்களா? நீங்கள் குளித்து பாருங்கள். ஏன்னா அவங்களால் ரெகுலராக செய்ய முடியாத காரணத்தினால தான் இப்போ பிரச்சனை. அப்போ ரெகுலராக வந்து ஒரு மனிதன் வந்து தலைக்கு வந்து எண்ணெய் வைத்து குளித்தான் என்று சொன்னால் அவனுக்கு வந்து என்ன சொன்னான்னா ஆட்டோமேட்டிக்காக யோகம் வந்துடும். பெண் வந்து வெள்ளிக்கிழமை எந்தவித பரபரப்பும் இல்லாமல் தான் பிறந்த கிழமை இல்லாமல் இருந்தால் வெள்ளிக்கிழமை இருந்தால் குளிக்க செல்லும். அப்படி இல்லையே செவ்வாய்க்கிழமை. இப்படி எந்த வீட்டில் வந்து ஆண் சனிக்கிழமையும் பெண் வெள்ளிக்கிழமையும் நீங்கள் குளித்து எண்ணெய் வைத்து குளித்தீர்கள் என்று சொன்னால் அன்றைக்கு தாம்பத்தியம் நடத்தக்கூடாது. ஆண் குளிச்சன்னைக்கு தாம்பத்தியம் நடத்தக்கூடாது, பெண் குளிச்சன்னைக்கு தாம்பத்தியம் நடத்தக்கூடாது. நடைமுறைக்கு சாத்தியமாக்க முடியும்னா, யோகா வேணும்னா சாத்தியமாக ஆக்கிக்கங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற தாய் தகப்பன்மார் வந்து சரியாக இதை சொல்லிக் கொடுக்கல. ஏன்னா அவங்களே கரெக்டாக இருந்தால் தானே பிள்ளைக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா வெள்ளிக்கிழமை ஏன்னா தலைக்கு எண்ணெய் வச்சு குளி அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை, அவன் அந்த கரெக்டை வந்து கொண்டு வரணும்னா செல்வம் தானாக வரும். நீங்களாம் கேட்கலாம் வேண்டாம், அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதாவது வந்து பள்ளத்தை கரெக்டாக தோண்டி வைத்தோம் என்று சொன்னால் தண்ணி சரசரன்னு வரும். நம்ம மேடு ஏகப்பட்ட மேடு வச்சுக்கிட்டு எனக்கு தண்ணி வர மாட்டேங்குது தண்ணி வர மாட்டேங்குதுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது தவறாகிவிடும். அப்போ ஆண்கள் சனிக்கிழமையும் பெண்கள் வெள்ளிக்கிழமையும் தலை குளித்து அன்றைக்கி வந்து நல்ல உணவுகளாக சாப்பிடுங்க. மட்டன் சாப்பிட்றவங்க மட்டன் சாப்பிடலாம், அது தப்புன்னு சொல்லலை. மட்டன் சாப்பிடக்கூடாத நட்சத்திரங்கள்னு இருக்குது, அவங்க தான் சாப்பிடக்கூடாது. அவங்க காலத்துக்கு அவங்களுடைய கர்மா அது. அன்றைக்கி நல்லா சாப்பிடலாம், நல்லா உணவை நன்றாக சரி பண்ணி நல்லா நீட்டாக அழகாக சாப்பிடலாம். அளவோடு சாப்பிடுங்கள், நன்றாக இருக்கும். அன்றைய நாளை வந்து நீங்கள் என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு ஒரு விதத்தில் என்ன சொன்னா அதை தலைக்கு குளித்த நாள், தலைக்கு எண்ணெய் வச்சு குளித்த நாளை ஓய்வு நாள் ஆக்கிக்கணும். நல்லா தூக்கம் வரும், சூப்பரான தூக்கம் வரும். உடம்பில் இரத்த ஓட்டம் வந்து என்ன சொன்னா சல்லுன்னு நல்லா சூப்பராக இரத்த ஓட்டம் ஓடும். இதை ரெகுலராக செஞ்சிடணும். பெண்களும் ஆண்களும் விட ரகசியம். வெள்ளிக்கும் சனிக்கும் ஒரு பெரிய பொக்கிஷந்தான். அதற்கடுத்து பெண்கள் எப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நெற்றியில் ஸ்டிக்கர் போட்டு வைக்கக்கூடாது. ஸ்டிக்கர் போட்டு வச்சா உங்களுடைய கணவனுடைய வருமானம் பெரிதாக இருக்காது. அப்படியே டவுன் ஆகி வந்து என்ன சொன்னான்னா ரொம்ப நாளைக்கு வந்து என்ன சொன்னால் உங்கள் கணவர் உயிரோடு இருப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள் கம்மியாயிடும். ஸ்டிக்கருடைய உண்மை நிலைமை இதுதான். ஸ்டிக்கர் போட்டுக்காரன் தயாரிக்கிறவன் வந்து வருத்தப்பட்டாலும் நமக்கு அதை பற்றி வருத்தப்படுகிறது. ஏன்னா ஸ்டிக்கர் போட்டு வைத்தவர்களுடைய கணவன்மார்கள் அறிவாளிகளாக இருந்து முட்டாள்களாக ஆக்கப்பட்டு விடுவார்கள்.
நீங்கள் அதுக்கு அழகாக இத்தனைக்கான வந்து என்ன சொன்னால் நல்லா அம்பரில் வந்து அரக்கு போட்டிருக்கு, அப்படி லேசாக வச்சு வந்து அழகாக இருக்கலாம். அப்போ ஸ்டிக்கர் போட்டு வைக்கக்கூடாது. வச்சால் கணவனுடைய தொழில் பாதிக்கப்படும், ஆயுள் பாதிக்கப்படும். சரி, கிழக்கு நோக்கி அழகாக பெண்கள் வந்து பொட்டு வைத்தீர்கள் என்று சொன்னார். கிழக்க பார்த்து வந்து நீங்கள் பொட்டு வச்சீங்கன்னா செல்வம் வீடு தேடி வரும். பக்தியோடு வைக்கணும், மகாலட்சுமியை நினச்சி வைக்கணும். அப்போ கிழக்கு நோக்கி தான் எப்பயுமே பெண்கள் பொட்டு வைக்கணும். கிழக்கு திசையை பார்த்து தான் பொட்டு வைக்கணும். அப்படி பொட்டு வச்சிங்கன்னா சிறப்பாக இருக்கும். உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் தான் மகாலட்சுமியை வந்து ஜொலிப்பீங்க. வடக்கு நோக்கி வடக்கு பார்த்து பொட்டு வச்சிங்கன்னா உங்களுடைய கர்ம கணவருடைய வருமானம் உயர்ந்துடும், டாப் லெவலுக்கு போகும். வடக்கு நோக்கி வைங்க, கிழக்கு நோக்கி வைங்க. கிழக்கு நோக்கி வச்சீங்கன்னா நீங்கள் வந்து மகாலட்சுமி ஆயிடுவீங்க. வடக்கு நோக்கி பொட்டு வச்சாங்க மகாலட்சுமி அவர் வீட்டில் கொண்டாந்து உங்கள்கிட்ட கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய அளவுக்கு வந்து வருமானங்கள் வந்து எக்குத்தப்பாக வரும், நல்லாயிருக்கும். இந்த ரெண்டு திசை தான் பொட்டு வைப்பதற்குண்டான ஏற்ற திசை. அதற்கடுத்து மேற்கு நோக்கி பொட்டு வைத்தால் அந்த வீட்டில் சண்டை வந்துகிட்டே இருக்கும், போராட்டங்கள் இருக்கும், சங்கடங்கள் இருக்கும். தயவு செய்து பெண்கள் வந்து பெண்களோ ஆண்களோ கிழக்கு மேற்கு தான். இதில் இன்னொரு கருத்து இருக்குது, பகலில் கிழக்கும் இரவில் வடக்கும். இதில் யாருக்கும் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. பகலில் வந்து என்ன சொன்னா கிழக்க பார்த்து பொட்டு வைக்கணும். இரவில் வந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வடக்கு நோக்கி தான் பொட்டு வைக்கணும். இது சாஸ்திர விதி. ஒரு பெண் வந்து மேற்கு நோக்கி வந்து பொட்டு வைத்தாள் என்று சொன்னால் அவளுடைய வாழ்க்கை வந்து சண்டை சச்சரவு பிரச்சனை போக்குவரத்து தன்மைகளில் வந்து பயங்கரமாகி போயிடும். அப்போ மேற்கு நோக்கி வந்து என்ன சொல்கிறான்னா, ஒரு பெண் தினமும் பொட்டு வைத்து கொண்டு இருக்கிறாள் என்று சொன்னால் அங்கே அவளுடைய வாழ்க்கை வந்து நிம்மதியாக இருக்காது. அவளுடைய வாழ்க்கை நிம்மதியாக இருக்காது. அப்போ அங்கே சண்டை சச்சரவு. அதனால் எக்காரணத்தை கொண்டும் மேற்க பார்த்து வந்து பொட்டு வைக்காதீர்கள். அது வந்து என்ன சொன்னான்னா குடும்பத்தில் பலவிதமான பிரச்சனையை கொடுத்து கண்டிப்பாக சிக்கலை உருவாக்கிடும். மேற்கு ஒருத்தர் தெற்க பார்த்து வந்து ஒருத்தர் பொட்டு வைத்தால் அங்கே மரணம் நிகழும். ஒரு டெஸ்டிங்காகனாலும் தெற்க பார்த்து வந்து இன்னார் மரணமாக வேண்டும் என்று நீங்கள் நெற்றியில் திலகம் விட்டு விட்டால், அதை ரெகுலராக ஒரு 48 நாள் தொடர்ச்சியாக செஞ்சீங்கன்னா நீங்கள் நினைத்த நபர் மரணமாகி போகும்.
யமனுடைய திசை. தெற்க பார்த்து நாம் வந்து பொட்டை வச்சிட்டோம் அப்படின்னா, தெற்க பார்த்து பொட்டை வச்சிட்டோம்னா ஒரு டெஸ்டிங்க்கு வேணாலும் நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு விரோதி யாராக இருந்தாலும் சரி தான். இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. தெற்க பார்த்து நான் பொட்டு வச்சு என் மாமியாரை சோழி முடிச்சிருவேன் அப்படிங்கிற ஒரு லெவலுக்கு போயிடாதீங்க. ஏன்னா கணவரை வந்து பெற்று கொடுத்தவர்கள், அவர்களுக்கு நான் மரியாதை கொடுத்துத்தான் ஆக வேண்டும். அதனால் வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் தெற்கு நோக்கி வந்து என்ன சொன்னான்னா, உங்களுக்கு தவிர்க்க முடியாத சந்தர்ப்பங்கள், உங்களை யாராவது வந்து இரிட்டேஷன் பண்ணி உங்களுடைய மானம் மரியாதைக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய நபர்களை நாம் ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு வலிமையான நபர் நம்மளை வந்து ஒரு டார்ச்சர் பண்ணுறாரு, நம்மளை வந்து என்ன சொன்னான்னா ஒரு பிரச்சனைக்குள்ளான நபராக நம்மளை ஆக்கி அவருடைய இச்சைக்கு பணிய வைக்கிறார் அப்படின்னு நினச்சி அதிலிருந்து நம்ம விடுபடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்ன நடக்கணும்? தெற்க பார்த்து நீங்கள் வந்து என்ன சொன்னால் பொட்டு வச்சிருங்க. தெற்க பார்த்து பொட்டு வைங்க. 48 நாள் தொடர்ச்சியாக வைங்க, இல்லைன்னா 108 நாள் தொடர்ச்சியாக வைங்க, அந்த மனிதன் மரணமாயிரும். இது சத்தியமான உண்மை. எந்த ஒரு பெண்ணும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கோணை வச்சு எடுத்து சீவக்கூடாது. எந்த ஒரு பெண்ணும் கோணுச்சி எடுத்து வந்து சீவக்கூடாது. ஒன்று சென்டர் பாயிண்டில் வந்து வகுடு எடுத்துடணும், இல்லையா மொத்தத்துக்கு ஏற்றி சீவி வந்து என்ன பின்னல் போட்டுருங்க, அது எந்த வித தப்பு வராது. நீங்கள் எந்த பெண் வந்து கோண உச்சி எடுத்து சீவுகிறீர்களோ உங்களுடைய புத்தி மாறிவிடும், தப்பு பண்ண வச்சிடும். இது ஓப்பனாக சொல்கிறேன், ஏன்னா தப்பு பண்ண வச்சிடும், அந்த கோண புத்தி வந்துடும். அப்போ இது ஒரு ஸ்டைல் அப்படின்னு நினைக்கிறீங்க. அது காலத்தில் வந்து அந்த காலத்தில் அதுக்கு எதுக்கு வகுடெடுத்து சீவுனாங்க அப்படின்னா அது ஒரு பெரிய யோகத்தை கொடுக்கும். கோணம் வச்சு சீவுனவங்க யாராவது உங்களுடைய மனக்கண்ணில் உங்களை பற்றி வந்து உங்களுடைய மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நீங்கள் சிந்தனை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஏதோ ஒரு விதத்தில் வந்து தவறு பண்ணி கொண்டிருப்பீர்கள், தவறு பண்ணி கொண்டிருப்பீர்கள். எந்த ஒரு பெண்ணும் என்ன சொன்னால் வலது பக்கமோ இடது பக்கமோ அழகாக ஒரு மூக்குத்தி குத்துங்கள், உங்களுடைய வாழ்க்கை சேரும் சிறப்புமாக இருக்கும். எல்லா பெண்களுமே காலில் அழகான வந்து கொலுசு போடுங்க, உங்களுடைய கர்ப்பப்பைக்கு கொத்து கோளாறு வராது, உங்களுக்கு வயிறு சார்ந்த பிரச்சனைகள் வராது. இன்றைய காலகட்டத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் வந்து இதெல்லாம் பழைய முன்னோர்கள் சொல்லிவிட்டு போன ரகசியங்கள் தான், யாருமே புதுசாலாம் ஒன்றும் கண்டுபிடிக்கலாம் கிடையாது. அப்போ நீங்கள் வெற்றி வாகை சூட வேண்டும் என்று சொன்னால் பொட்டு வைக்கிற திசையை வந்து கரெக்ட் பண்ணிக்கிடுங்க.
எந்த ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா, நாம் தெக்க பார்த்து பொட்டு வைக்கலான்னா நமக்கு இடர்பாடு கொடுக்கக்கூடிய ஒரு நபரை காலி பண்ண வேணும்னு முடிச்சிட்டேன்னு வைங்க, 108 நாளுக்குள்ள நீங்கள் முடிக்க முடியும். பெண் நினைத்தால் வந்து என்ன சொன்னாங்கன்னா கொலையும் செய்வாள் பத்தினி அப்படின்ட்டாங்க. அதை வந்து தவறுன்னு நான் சொல்லவே மாட்டேன். நமக்கு இடர்பாடு கொடுக்கக்கூடியவர்களை, மானத்திற்கோ மரியாதைக்கோ இடர்பாடு கொடுக்கக்கூடியவர்களை நாம் வாழ விடக்கூடாது. அவன் வாழ்ந்தால் பல பேருக்கு வந்து துன்பம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை வரும்போது, இதை ஏன் வந்து வெட்ட வெளிச்சமாக இந்த யூடியூப்பில் நான் சொல்கிறேன்னா, பல பெண்கள் வந்து என்ன சொல்கிறான்னா, சூழ்நிலையால் சந்தர்ப்பத்தால் வெளியே சொல்ல முடியாத சில அவமானங்களை பண்ண வச்சிடுறாங்க. அந்த சூழ்நிலை மாறணும். ஆன்மீகம் என்பது என்ன சொன்னா வாழ வைப்பதற்குத்தானே தவிர ஆன்மீகம் பிறருக்கு அடிமையாக இருப்பதற்கு அல்ல. ஆன்மீகத்தால் ஏதாவது ஒரு கருத்தை சொல்லிகிட்டே இருக்கோம். வெற்றிக்கும் கருத்து சொல்லணும், நாம் ஜெயிக்கிறதுக்கு ஒரு கருத்து சொல்லணும். நம்ம வாட்டுக்கு வந்து நமக்கு வந்து இறைவன் கொடுக்கக்கூடியதை கொடுப்பார். அவர் 2 நாளைக்கு தொழில் இல்லைன்னா ரெஸ்ட் கொடுத்துருக்காருன்னு நம்ம நினைக்கக்கூடியது. நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கிட வேண்டியதான். ஆனால் சேர்த்து வந்து கொடுப்பார். அப்போ இப்போ நம்ம யூடியூப்பில் பேசுகிறோம், நமக்கு இவங்க வந்து பிரதிபாகரமாக இருப்பாங்க, டெய்லி ஒரு 10-20 ஜாதகம் வந்துடும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் கிடையாது. ஏன்னா கர்மாவை நான் தூக்கி சுமப்பதற்கு ரொம்ப விரும்புகிறேன். நமக்கு பார்க்கணும்னு விதி இருந்தால் வந்து பார்க்குறோம், இல்லைன்னா விடு அப்படின்னு போயிட்டே இருக்கணும். நம்மளை தாண்டியும் எல்லா மனிதர்களும் கண்டிப்பாக வருவாங்க. அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. இன்று வரை இறைவனர்களால் நல்லா தான் ஓடிட்டுருக்கோம். அதனால் பெண்கள் பொட்டு வைக்கிற திசை, தலையில் சீவுறது, எக்காரணத்தை கொண்டும் தயவு செய்து ஆன்மீகத்தை மதிப்பவர்களாக இருந்தால் பெண்கள் தயவு செய்து என்ன சொன்னாங்கன்னா, சின்னதாக ஒரு மூக்கு குத்துங்க. அது உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய பொக்கிஷம் அப்படின்ட்டாங்க. அது ஒரு ஸ்டைலாக வேணால் எடுத்து கொடுத்துங்க, தப்பெல்லாம் கிடையாது, நல்லாயிருக்கும். உங்களை பார்த்தாலே உங்களுடைய முகம் வந்து பளிச்சென்று ஆகிவிடும். அதை செய்யாமல் இருப்பதனால் நீங்கள் ஏதோ ஒரு விதத்தில் என்ன சொன்னாலும் இல்லற வாழ்க்கையில் துன்பப்பட்டு கொண்டிருப்பீர்கள், துன்பப்பட்டு கொண்டிருப்பீர்கள். அது கர்மா என்று நினைப்பீர்கள். அதை செய்து பாருங்கள், மூக்கு குத்தி பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் என்ன இடர்பாடு இருக்கிறது, இது தீரணும் அப்படின்னு நீங்கள் வந்து குத்திட்டீங்கன்னா அது நடந்துடும். அந்த இடர்பாடை அந்த மூக்கு குத்துதல் வந்து அவ்வளோ அற்புதமாக தீர்த்து கொடுக்கும் என்பது சாஸ்திர விதி. நான் சொல்லலை, சாஸ்திர விதி. அப்போ பெண்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து எப்படி இருக்கணும்? பெண்கள் வந்து யோகத்தை கொண்டு வருவது வெள்ளிக்கிழமையை வச்சு யோகத்தை கொண்டு வரணும். ஆண்கள் சனிக்கிழமையை வச்சு யோகத்தை கொண்டு வரணும். அந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுல அவ்வளோ ரகசியம் இருக்குது. நல்லா அதை அனுபவிச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும், லைஃப் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நடைமுறைகளெல்லாம் நீங்கள் கடைப்பிடிக்கணும். கோணூச்சி எடுத்து செய்யக்கூடாது, வகுடு எடுத்து இல்லைன்னா நீங்கள் வகுடே எடுக்காமல் வந்து ஏற்றி செய்வுங்க, எந்த பாதரவுகளும் வராது. தயவு செய்து மருதாணி கணவனை வசியப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் கடையில் விற்கின்ற மருதாணியை வைக்காதீர்கள். நன்றாக அரைத்து வந்து படுக்க போகும்போது என்ன சொன்னான்னா அழகாக உள் வட்டங்கள் 2 வட்டங்கள் அழகாக நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மருதாணி வைக்க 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 குடும்பத்தில் வந்து ஒற்றுமை அதிகமாகும். ஆண்களும் தாராளமாக வைக்கலாம், பெண்களும் தாராளமாக வைக்கலாம். அந்யோன்யங்கள் கண்டிப்பாக ஏற்படும். வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா வெற்றி வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதில் மாற்றம்லாம் கிடையாது. அப்போ மருதோணிக்கு வந்து அவ்வளவு தூரத்திற்கு குடும்பத்தை ஒற்றுமையாக்கக்கூடிய சக்தியும், மருதோணி வந்து ஒரு கையில் வந்து ஒரு பெண் வைத்து விட்டால் அவளை காத்து கருப்பு அண்டாது, காத்து கருப்பு அண்டாது. அப்போ ஒரு 15 நாளைக்கு ஒருக்க இல்லை ஒரு வாரத்துக்கு ஒருக்க ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வந்து வச்சுட்டு இரவு சனிக்கிழமை நைட்டு வந்து என்ன சொன்னால் வச்சுட்டு படுங்க. ஞாயிற்றுக்கிழமை இலகுவாக இருக்கும், பிரச்சனை இருக்காது. பிள்ளைகளுக்கும் வச்சு விடுங்க. கண்டிப்பாக தீய எண்ணங்களை வந்து மனதில் வந்து படிய விடாமல், தீய எண்ணங்கள் மனதில் படிவிடாமல், நமக்கு வந்து 3வது இடம் என்று சொல்லக்கூடிய ஒரு சிந்தனா சக்தி இருக்குது. லக்கணத்துக்கு 3ஆம் இடம் வந்து வக்கரத்தன்மையான எண்ணங்களை உருவாக்கும். இது எல்லா பிறந்த மனிதருக்குமே உண்டு. அந்த வக்கரத்தனமான எண்ணங்களை நாம் வந்து வெளியே என்றைக்குமே சொல்லவே மாட்டோம். ஏன்னா சொல்ல முடியாது. வக்கரத்தனமான எண்ணத்தை போய் எப்படி சொல்லுவீங்க? முடியுமா? அப்போ அந்த வக்கரத்தனமான எண்ணங்கள் வந்து உங்களுக்கு 3ஆம் இடத்தில் உருவாகிவிட்டால் உங்களுடைய 9ஆம் இடம் கெட்டு போயிடும். 9ஆம் இடம் என்பது உங்களுடைய பாக்கியம். அப்போ 3ஆம் இடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா விஷத்தை விதைக்கும் போது அந்த விஷம் வந்து 9ஆம் இடத்தில் வந்து பாதிக்கும். அப்போ 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மறைமுகமான ஒரு தன்னறியாத வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு சிந்தனை, தப்பான சிந்தனையை சிந்திக்கக்கூடிய இடம் தான் 3ஆம் இடம். அதோடைய மறுபிம்பம். அப்ப அந்த இடத்தில் உற்பத்தியாகிற ஒரு சிந்தனை தப்பை உருவாக்கும். இதனால் உங்களுடைய 9ஆம் பாவம் கெட்டு போயிடும்.
அப்போ 9ஆம் பாவம் கெட்டு போச்சு, கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி வரும்போது அது கணவருக்கு என்ன சொல்கிறான்னா வந்து எத்தனாம் பாவம்? 3ஆம் பாவம். உங்களுடைய 9ஆம் பாவம் கணவருக்கு 3ஆம் பாவம் வரும். அப்போ நாம் தீய எண்ணம் விதைக்கும் போது நம்மளுடைய 9ஆம் பாவம் கெட்டு போயிடும். 3ஆம் இடம் வந்து ஒரு தீயமான எண்ணம், அது 9ஆம் பாவம் கெட்டு போகும். அது கணவருக்கு 3ஆம் இடம். தைரிய வீரிய போகஸ்தானம் அவுட்டே. ஆமாம். அப்போ ஒரு ஆணுக்கு வந்து தைரிய வீரிய போகஸ்தானம் என்பது 3ஆம் இடம். நம்மளுடைய 3ஆம் இடத்தை வந்து சரியில்லாத ஒரு சிந்தனை பண்ணும்போது நமக்கு 9ஆம் இடம் கெட்டு போகிறது, கணவருக்கு 3ஆம் இடம் கெட்டு. எந்த ஒரு கணவருக்கும் 3ஆம் இடம் கெட்டு போய்விட்டாச்சு என்று சொன்னால் கட்டிலுக்கு வேலை இல்லை, கட்டிலுக்கு அங்கே வேலை கிடையாது. அப்போ வந்து என்ன சொன்னால் கட்டிலுக்கு வேலை வேணும், ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் கட்டிலுக்கு வேலை வேணும். அப்போ அதில் ஆணுடைய சிந்தனை 3ஆம் இடத்து சிந்தனை தப்பாக இருந்தாலும் 9ஆம் இடம் கெட்டு அது மனைவிக்கு 3ஆம் இடமாக போய் செயலிழந்து போயிடும். இதற்கு இந்த மாதிரி ஒரு சிந்தனை வராமல் இருப்பதற்கு வாரா வாரம் மருதாணி அழகாக கை நிறைய வைங்க. ஆணுக்கு வச்சுக்கிடுங்க, பெண்ணுக்கு வச்சுக்கிடுங்க. அந்த எண்ணத்தை வந்து அது தூண்டாது, கண்டிப்பாக தூண்டாது, பிரச்சனை இருக்காது. அப்போ மருதாணிக்கு அவ்வளோ பவர் உண்டு, அதை செஞ்சுக்கிடணும். இதெல்லாம் பெண்களிடம் இருக்கின்ற ரகசியம். அதனால தான் பெண்ணை கடவுளாக சித்தரித்தான். இன்னைக்கும் என்ன சொல்கிறான்னா, பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த 3 பேரையும் வந்து அரட்டி ஒடுக்கக்கூடிய ஒரு சக்தி ஒரு இடம் இருக்கிறது. அது ஆண் சக்தி கிடையாது, பராசக்தி. இவங்க எல்லாம் இவங்களே பெரிய கெட்டிக்காரங்க. பிரம்ம, விஷ்ணு, சிவா பெரிய கெட்டிக்காரங்க. இவங்களை விட இவங்க 3 பேருமே சொன்னால் கேட்கக்கூடிய ஒரே ஆள் வந்து பராசக்தி, ஆதி பராசக்தி. அதனால் ஏன் பெண்ணை இவ்வளோ தூரத்துக்கு உச்சத்துக்கு வச்சான் அப்படின்னா, பெண் நினைத்தால் எதையும் சாதிக்கலாம். பெண் நினைத்தால் 100% கற்புடையவராக இருக்கலாம். பெண் நினைத்தால் என்று சொன்னால் என்ன சொன்னான்னா மழை பெய்ய வைக்க முடியும். பெண் நினைத்தாள் என்று சொன்னால் எதையும் சாதிக்க முடியும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பெண்கள் நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா பெரிய பொக்கிஷம். அதை வந்து நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா இந்த மூக்கு குத்துதல், மருதாணி வச்சல், பொட்டு எந்த திசையை வச்சு பார்த்து வைக்கணும், கோணுச்சி எடுத்து சீவக்கூடாது, வகுடு எடுக்கணும், வகுடு எடுக்கலைன்னா ஏற்றி சீவணும்.
இப்படியெல்லாம் நீங்கள் கரெக்டாக இருந்து பாருங்கள், உங்கள் வீட்டில் தெய்வ கடாட்சம் வந்து கண்டிப்பாக உண்டு என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.